அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கல்வியில் சிறந்த பெண்களை பற்றி பார்க்க போகிறோம். அதை எப்படி பார்க்க போகிறோன்னா, வில்லுப்பாட்டு வடிவில் பார்க்க போகிறோம். தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட, வந்தருள்வாய் தமிழ் மகளே, ஆமாம் வந்தருள்வாய் தமிழ் மகளே. அண்ணே, என்னண்ணே இன்னைக்கு எதை பற்றி பாட போகிறோம்? நாடும் தாய்தான், நகரும் நதியும் தாய்தான், மொழியும் தாய்தான், சுழலும் புவியும் தாய்தான். பீடிகை போடாம செய்திக்கு வாங்கினேன். இப்படி எல்லாத்தையும் பெண்ணாக பார்த்து வணங்குற நாம எல்லோரும் வீட்டில் இருக்கும் பெண்ணை மதிக்கிறோமா? அண்ணே, மதிக்கா மதிக்க என்ன இருக்கு? எல்லார் வீட்டிலையும் இப்படித்தானே. சரி, இதுவே ஒரு பெண் ஆட்சியராக வந்தா என்ன செய்வ? என்னென்ன கேள்வி இது? உடனே எழுந்து நின்று வணக்கம் சொல்லுவேன். அப்போ ஒரு பெண் படித்து மிகப்பெரிய பதவிக்கு போனா தானே மரியாதை வருது. அதான் இன்னைக்கு பெண் கல்வியின் அவசியம் பற்றியும் கல்வியில் சிறந்த பெண்களை பற்றியும் பாட போகிறோம். படிக்க வேண்டும் பெண்ணே, அப்பத்தான் பார் முழுதும் போற்றிடும் கண்ணே. சுயமாக சிந்திக்கும் துணையாகும் கல்வி, சொந்த காலில் நின்றிடவே உடனுதவும் கல்வி. படிக்க வேண்டும் பெண்ணே, அப்பத்தான் பார் முழுதும் போற்றிடும் கண்ணே. ஆமா, பார் முழுதும் போற்றிடும் கண்ணே. ஆமாண்ணே, எனக்கு ஒரு சின்ன ஐயம். அந்த காலத்துல எந்த பெண்ணை படிக்க வச்சாங்க? அப்பெல்லாம் நாடு நல்லா இல்லையானே? தம்பி, உனக்கு விவரம் பத்தாது, சொல்றேன் கேட்டுக்கோ. கற்காலம் முதலே கனிவின் கனிந்திருந்த தமிழின் பொற்காலம் எனவே புகழப்படும் காலம் எக்காலம்? அது எக்காலம்? பாட்டுத்தொகையும் உருவான காலம், ஊட்டு தமிழ் உணர்வும் உயர்ந்திருந்த காலம் சங்க காலம், அது சங்க காலம். ஔவையும் குயத்தியும் வெறிபாடிய கண்ணியும் கொவ்வை தமிழை கொண்டு பாடிய மாசாத்தியும் செழிந்திருந்த காலம், புகழ் வளர்ந்திருந்த காலம். ஓஹோ, சங்க காலத்தில் பெண் பார்ப்புலவர்கள் பலர் இருந்தன சொல்றீங்களானே? மேலே சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கணும், நம்ம மக்களும் தெரிஞ்சு நடந்துக்கட்டும். பெண் பார்ப்புலவர்கள் வந்தாங்க, பெண் உணர்வை பாடலில் தந்தாங்க, தூது போனாங்க, துயரை தீர்த்தாங்க, ஓதும் தமிழாலே உயர்வை பெற்றாங்க. படித்த பெண்களுக்கு கிடைச்ச பெருமையை இன்னும் சொல்லுங்கண்ணே. சமண மதமும் புத்த மதமும் வளர்ந்த காலத்திலே மாதவி மகள் மணிமேகலை கல்வி கற்ற பெண்ணாக இருந்தாங்க. அப்படியானே வேற யாரெல்லாம் படிச்சு பெருமை அடைஞ்சாங்க? பக்தி இயக்கமும் வளர்ந்த காலத்தில் காரைக்கால் அம்மையார், ஆண்டாள் முதலிய பெண்கள் தம் இறைவனுக்கு பாமாலை சூட்டினாங்க. ஆமாண்ணே, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் திரும்பவும் எனக்கு ஒரு ஐயம். இவ்வளவு பெண்கள் படிச்சிருந்தால் நம் நாட்டின் சில நூற்றாண்டுகளாக ஏன் பெண்ணடிமைத்தனம் வந்துச்சு? தம்பி, நல்ல கேள்வி, கேட்டு கேட்டு சொல்கிறேன் கேளு. பாகம் இரண்டில் தொடரும்.